வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் ஒரு பல்லையோ இல்லை சில பற்களையோ இழந்து டென்டல் இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டென்டல் இம்ப்ளான்ட்டுக்கான செலவு எவ்வளோன்றது உங்களுக்கு ரொம்ப ஆன்ஷியஸாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் டென்டல் இம்ப்ளான்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கான கால அவகாசம் எவ்வளோ ஆகும், இதை பற்றிலாம் நம்ம பார்ப்போம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டென்டல் இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட்டோட பேசிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட ஆல்ரெடி நான் பேசின வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த வீடியோஸோட லிங்க் வந்து இந்த வீடியோட எண்டில் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா டென்டல் இம்ப்ளான்ட்டோட பேசிக்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மொதல் வந்து டென்டல் இம்ப்ளான்ட்கான கால அவகாசம். சில பேருக்கு டென்டல் இம்ப்ளான்ட் போட்டு உடனடியாக பல் கொடுத்துருவாங்க, சில பேருக்கு லேட் ஆகலாம். எதனால இந்த மாதிரி? ஸோ மெயினாக இது வந்து பிரைமரி ஸ்டெபிலிட்டி, அதாவது அந்த இம்ப்ளான்ட்டும் எலும்பும் சேர்ற விதம் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நம்ம பல்லு வந்து உடனே கொடுப்போமா இல்லை கொஞ்சம் லேட்டாக கொடுப்போமான்றதை தீர்மானிக்கும். இப்போ இந்த பிரைமரி ஸ்டெபிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இம்ப்ளான்ட்டை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இமீடியட்டாக லோட் பண்ணிடலாம். அதாவது உங்கள் செயற்கை பல்ல உடனே வந்து இம்ப்ளான்ட்டோட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒருவேளை இந்த பிரைமரி ஸ்டெபிலிட்டி நல்லா இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பல்ல அட்டாச் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ண வேண்டும். இது இல்லாமல் அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ், போன் கிராஃப்டிங் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு சைனஸ் லிஃப்டிங் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணாங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு அந்த லோடிங், அதாவது அந்த பல்லை வந்து இம்ப்ளான்ட்டோட ஃபிக்ஸ் பண்ணுற அந்த கால அவகாசம் கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம்னா மேபி ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் இதுதான், காஸ்ட் ஆஃப் இம்ப்ளான்ட், அதாவது இந்த இம்ப்ளான்ட்டுக்கான செலவு எவ்வளோ ஆகும். இந்த இம்ப்ளான்ட்டோட செலவு வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து டிட்டர்மின் பண்ணும். ஒன்று வந்து ஒரு இம்ப்ளான்ட்டோட குவாலிட்டி இல்லை பிராண்ட், அடுத்து வந்து செயற்கை பல்லோட டைப், என்ன செயற்கை பல் யூஸ் பண்ணுறீங்க, அப்புறமா அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ் என்ன தேவைப்படுது, அதுக்கப்புறமா இந்த ப்ரொசீஜர் இம்ப்ளான்ட் ப்ரொசீஜர் கம்ப்யூட்டர் கைடடா இல்லை கம்ப்யூட்டர் கைடட் இல்லையா அப்படின்றது. ஸோ குவாலிட்டி ஆர் பிராண்ட். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்க போறீங்க, ஒரு ஆடியோ பென்ட்லியோ நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் காஸ்ட் இருக்கும். ஒரு ஹியூண்டை மாருதி மாதிரி கார் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அவங்களோட கார் காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இம்ப்ளான்ட்லையும் சில ஹையர் குவாலிட்டி இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது. நோபல் பயோகேர், ஸ்ட்ராமன், இந்த மாதிரி சில இம்ப்ளான்ட்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியும் ஜாஸ்தி, காஸ்ட்டும் ஜாஸ்தி. மற்ற சில இம்ப்ளான்ட்ஸ்லாம் வந்து காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது ஃபேக்டர் வந்து அந்த செயற்கை பல் இந்த எந்த டைப்பை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் ஒரு மெட்டல் செராமிக் செயற்கை பல் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஒரு ஜிர்கோனியா மாதிரி ஒரு ஹைலி ஈஸ்தட்டிக் செயற்கை பல் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
மூணாவது ஃபேக்டர் வந்து அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ். இப்போ உங்களோட எலும்போட குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை எலும்போட அளவே கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து போன் கிராஃப்டிங், சைனஸ் லிஃப்டிங் இந்த மாதிரி சில அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ் தேவைப்படும். அந்த போன் கிராஃப்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன அமௌண்ட்ஸே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அந்த குவாலிட்டி அண்ட் காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ட்ரீட்மெண்ட் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நாலாவது ஃபேக்டர் வந்து கம்ப்யூட்டர் கைடடா இல்லை கம்ப்யூட்டர் கைடட் இல்லையா. ஸோ கம்ப்யூட்டர் கைடட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் எலும்போட ஸ்கேனை வச்சு எக்ஸாக்டாக எந்த பொசிஷனில் இம்ப்ளான்ட் போய் பிளேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத கம்ப்யூட்டர்லேயே பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டென்ட் மாதிரி ஒன்று லேப்ல ஃபேப்ரிகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்டென்ட் மூலமாக இம்ப்ளான்ட் பிளேஸ் பண்ணும்போது எக்ஸாக்டாக நீங்கள் கம்ப்யூட்டரில் எந்த பொசிஷனில் பிளான் பண்ணீங்களோ அதே பொசிஷனில் அந்த இம்ப்ளான்ட் போய் பிளேஸ் ஆயிரும். ஸோ இந்த ஃபேப்ரிகேஷன், ஸ்டென்ட் ஃபேப்ரிகேஷனுக்கு அடிஷ்னல் காஸ்ட் ஆகும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து உங்கள் காஸ்ட் ஆஃப் இது டிட்டர்மைன் பண்ணும். அந்த எக்ஸாக்ட் காஸ்ட் வந்து என்னால் இந்த வியூ வீடியோவில் சொல்கிறது கஷ்டம். ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து நான் இந்த இயர் நான் பேசுகிறேன், பட் ஒவ்வொரு இயரும் வந்து காஸ்ட் வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் குவாலிட்டி இம்ப்ளான்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க வித்தவுட் எனி அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு இம்ப்ளான்ட் வந்து ஒரு twenty to twenty five thousand வரைக்கும் செலவாகும். ஒரு நல்ல குவாலிட்டி இம்ப்ளான்ட் எந்த ஒரு அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸும் இல்லாமல் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிச்சு thirty thousand, thirty five thousand, forty thousand வரைக்கும் உங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எந்த ஒரு அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸும் இல்லாமல், அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ் சேர்ந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. இல்லை nine zero nine five two eight zero nine zero three அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.